கட்சி வந்து அங்கீகரிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம். இன்னைக்கு மாநாட்டுக்கும் மாநாட்டுக்கும் ஒரு இருபத்தோரு இதுவோட அனுமதி கொடுத்துருக்காங்க, நிபந்தனைகளோட கொடுத்துருக்காங்க.
வாழ்த்து வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வேற என்ன சொல்ல முடியும்? வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியும்.
இப்போ நம்ம
அதை பார்த்தீர்கள் என்றால் கல்வித்துறை அமைச்சர் திரு மகேஷ் அன்பில் மகேஷ் அவர்கள் தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மூட நம்பிக்கைகளை எந்த விதத்திலும் நம்ம வளர்த்துடக்கூடாது. இது வந்து ஒரு முக்கியம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து ஒரு சட்டமே இருக்கு. மூட நம்பிக்கைகளை நீ வளர்த்தால் அதுக்கு எதிரான சட்டம். மூட நம்பிக்கைகள் வளர்க்கக்கூடாது. நாம் அறிவு ரீதியாக, அறிவியல் ரீதியாக நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது வந்து நம்மை வந்து பின்னோக்கி செலுத்த போது வருத்தத்தை அளிக்கிறது.
சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ந்து இப்போ இந்த இந்து மதம்னும் போது ஒரு பக்கம் இருக்கும்போது கிறிஸ்தவத்துலேயும் அந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் அவங்களுடைய போதனைகள் அவருடைய பாட்டுக்கெல்லாம் இசைக்கப்படுது. ஒட்டுமொத்தமா சமமா எல்லாத்துலயும் இருந்தா நன்றாகிறது சமூக வலைத்தளங்கள கருத்து.
அதாவது உண்மையான பிரச்சனையை திசை திருப்புவதற்காக சிலர் இதை கையாளுகிறார்கள். அதாவது நம்ம வீடு பத்திட்டு எரியும் போது நம்ம என்ன பண்ணோம்? வீட்டை தீயை அணைக்க பார்க்கணும். ஏய் பக்கத்து வீட்டு எரியல, பக்கத்து வீடு எரியலன்னா அப்ப என்ன பொறாமையா? முதல்ல பிரச்சனை எங்க இருக்கோ பிரச்சனையை நம்ம தீர்க்கணும். இதுதான் வந்து அரசு செய்கிறது. அரசு சிறப்பான முறையில் செய்கிறது. இது மாதிரி தவறுதலாக தவறாக தவறுதலாக மக்கள் மனதை திசை திருப்புகளை அரசு சரியான நடவடிக்கை எடுத்து நாங்கள் வரவேற்கிறோம்.
நன்றி நன்றி.